வாழ்வின் அடித்தளமும் அடிப்படையும் அளவுகோலும் அன்பு மட்டுமே. பிறருக்கு கொடுக்கக்கூடிய சிறந்த அன்பளிப்பும் வெகுமதியும் ஆகச்சிறந்த கொடையும் ஒன்று உண்டு என்றால் அன்பு மட்டுமே. அன்பில் தலை சிறந்தது பிறர் அன்பு. ஆனால் அப்பிறர் அன்பின் தொடக்கம் தன்னன்பு. பிறர் அன்பின் சுற்றுச்சுவரும் பாதுகாப்பு அரணும் தன்னன்பே. தன்னை அன்பு செய்ய தெரியாதவன் பிறரை அன்பு செய்ய முடியாது. தன்னுடைய திறமையை, ஆற்றலை, ஆளுமையை, ஆர்வத்தை கண்டு மகிழ்வது, தனது தேவைகளை தானே உணர்ந்து அதனை தேடி நிறைவு செய்து கொள்வது, தனது தவறுகளிலிருந்து படிப்பினைகளை கற்றுக்கொள்வது, தன்னை தானே மன்னிப்பது, இவை போன்றவை அனைத்தும் தன்னன்பின் பண்பு நலன்கள். தன்னை அன்பு செய்தலை பிறரை அன்பு செய்தலின் ஆரம்பம். நம்மை அன்பு செய்வோம், பிறரை முழுமையாக ஏற்று அன்பு செய்ய. அன்புடன் வணக்கம்.